அந்த நிலையை அடைந்த ஒருவர் நோன்பை விட்டால் அவர் பற்றிய மார்க்க சட்டம் உலமாக்கள் குர்ஆன் சுன்னாவுடைய ஒளியிலே அடையாளப்படுத்துவார்கள். ஒருவர் நோன்பு கடமையாக்கப்பட்ட ஒருவர் என் மீது நோன்பு கடமை இல்லை என்று அதை மறுத்த நிலையில் நோன்பை விட்டுவிட்டால் அவருடைய மார்க்க சட்டம் அவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறிவிட்டார், இஸ்லாத்தை விட்டும் வெளியேறிவிட்டார். இரண்டாவது, ஒருவர் நோன்பு கடமை என்பதை ஏற்றுக்கொள்கிறார், ஆனால் சோம்பேறித்தனமாக நோன்பு பிடிக்காம இருக்கிறார். நோன்பு பிடிச்சா என்னால் பசி தாங்க இயலாது என்றெல்லாம் அவராக ஒரு காரணத்தை சொல்லி அவர் நோன்பை விடுகிறார் என்றால் அவர் ஒரு பெரும்பாவத்தை செய்துவிட்டார். அவர் பெரும்பாவத்தை செய்தது மட்டுமல்ல, அந்த நோன்பை அவர் இந்த உலகத்தில் கலா செய்வது கடமை. அந்த நிலையை அடைந்த பல முஸ்லிம்கள் பல நோன்புகளை விட்டிருக்கிறார்கள். ஆனால் நான் நோன்பை விட்டிருக்கிறேனே, ஒரு பெரும்பாவத்தை செய்திருக்கிறேனே என்ற ஒரு குற்ற உணர்வு கூட கிடையாது. சிம்பிளா நோன்பை விட்டு விட்டு இருக்கிறார்கள். அவர் மௌத்தானாலும் அவருடைய பிள்ளை அந்த நோன்பை பிடிக்க வேண்டும், மார்க்க சட்டம். அவர் பெரும்பாவத்தை ஒருவர் செய்கிறார் என்பதை இஸ்லாம் அடையாளப்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய சமூகத்திலே ரமலான் வந்துவிட்டால் சில முஸ்லிம் சகோதரர்கள், அவர்கள் முஸ்லீமாக இருப்பார்கள், பருவ வயது அடைந்தவர்கள், நல்ல புத்தி உள்ளவர்கள், நோன்பு பிடிப்பதற்கு சக்தி உள்ளவர்களாக இருப்பார்கள். ஆனால் நோன்பு பிடிக்க மாட்டார்கள். இந்த மேசன் வேலை செய்கிறவர்கள், ஓடாவி வேலை செய்கிறவர்கள், டிரைவிங் பண்றார்கள், இவர்களெல்லாம் சில காரணங்களை அவர்களுக்குள் உருவாக்கி கொண்டு நோன்பை வேண்டும் என்று விடுகிறார்கள், பெரும்பாவத்தை செய்கிறார்கள். எனவே அல்லாஹ் அல் குர்ஆனிலும் அல்லாஹ்வுடைய தூதர் சுன்னாவிலும் நோன்பை விடலாம் என்று சலுகை வழங்கப்பட்டவர்களை தவிர வேறு எவரும் நோன்பை விட முடியாது. அப்படி விட்டால் அது பெரும்பாவம். அவர் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தண்டனைக்குரிய ஒரு பெரும்பாவத்தை செய்துவிட்டார். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கனவிலே ஒரு தண்டனை எடுத்து காட்டப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், என்னை இரண்டு மனிதர்கள் அழைத்து சென்றார்கள். ஒரு உயரமான இடத்தை காட்டி ஒரு மலையை பார்த்து ஏறுங்கள் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், என்னால் ஏற முடியாது என்று சொன்னேன். நாங்கள் நீங்கள் ஏறுவதற்கு உதவி செய்கிறோம், ஏறுங்கள். அந்த ரெண்டு பேரும் வானவர்கள் அழைத்து செல்கிறார்கள். அழைத்து சென்று அந்த மலை உச்சி ஒரு ஒரு தரையான ஒரு இடமாக அது இருந்தது. அந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு காட்சியை கண்டார்கள். சில மனிதர்கள் தலைகீழாக கட்டி தூக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாய்கள் கிழிக்கப்பட்டு அதிலிருந்து இரத்த துளிகள் அப்படியோ உள்ள ஓடிக்கொண்டிருக்கிறது. இவர்கள் யார் என்று கேட்கிறார்கள். நன்றாக இதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஒரு கூட்டத்தை கண்டார்கள், தலைகீழாக கட்டப்பட்டு தொங்கவிடப்பட்டிருக்கிறார்கள், வாய் கிழிக்கப்பட்டிருக்கிறது, இரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த காட்சி. இவர்கள் யார்? இவர்கள் யார் என்றால், ரமலான் காலத்தில் நோன்பை பிடித்துவிட்டு நோன்பை திறக்கின்ற நேரம் வருவதற்கு முன்னர் வேண்டும் என்று நோன்பை விட்டவர்கள். அவர்களுக்குரிய தண்டனையைத்தான் அல்லாஹு தஆலா அல்லாஹ்வுடைய தூதருக்கு கனவிலே எடுத்து காட்டியிருக்கிறார். இப்ப நோன்பை பிடிச்சிட்டு இடையில இந்த நோன்பை முறிக்கக்கூடிய காரியத்தை வேண்டும் என்று செய்து நோன்பை விடுகிறவர்களுக்கு இந்த தண்டனை என்றால், நோன்பு பிடிக்க முடியுமான ஒருவர் அறவே நோன்பு பிடிக்காமல் இருந்தால் அவருடைய தண்டனை, அவருடைய மறுமை நிலை எப்படி அமைய போகிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய கடமை, உங்க எல்லோருக்கும் இதை நாங்கள் சொல்லித் தருகிறோம். ரமலான் வரப்போகிறது, நான் நோன்பு பிடிக்க வேண்டும் என்ற மன உறுதியை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காரணம் இல்லாமல், மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரணம் இல்லாமல் நோன்பை விடாதீர்கள். அது பெரும்பாவம், அது தண்டனைக்குரிய ஒரு குற்றமாக இருக்கிறது என்பதை உள்ளத்திலே ஆழமாக பதிவு செய்து கொள்ளுங்கள்.